அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களுக்கான நாளை ராசி பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். நாளை தினத்தில் இது தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாக அமைந்திருக்கிறது, நாளை தேதி என்ன, நாளை தேதியினுடைய கிழமைகள் என்ன, நாளை கிழமையினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறமாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளை தினத்தில் எப்படிப்பட்ட பலன்களாக அமைந்திருக்கிறது, அவர்கள் நாளை ஒரு நாள் எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும், இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விநாயக பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினந்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
நாளை தேதி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்தினுடைய இருபத்தி ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சோபகிருது வருடத்தில் வரக்கூடிய மாசி மாதத்தினுடைய பதினைந்தாம் தேதி. அதே போல் நாளை கிழமை வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அன்று விநாயக பெருமானையும் முருக பெருமானையும் தொழுது இந்த நாளை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த நாள் உங்களுக்கு நல்லதொரு பலன்களை அமைத்து கொடுக்கும். அந்த நாள் ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு அமைய பெறும். நாளைய தினத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு சமூக பணிகளில் புதிய அனுபவங்களும் ஏற்படும். நண்பர்களினுடைய சந்திப்புகளால் மாற்றங்களும் உண்டாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. நாளைய தினத்தில் வியாபாரங்கள் சார்ந்த சில முடிவுகளையும் எடுப்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் சாதகமான வாய்ப்புகளும் நாளை தினத்தில் இருந்தே கிடைக்க பெறும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பார்கள். சிறிய முயற்சியில் உங்களுடைய இலக்குகளையும் அடைவீர்கள். புதிய முதலீடு லாபகரமாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரித்தும் காணப்படும். பணியிடங்களில் சுமூகமான நிலைகளும் காணப்படும். கடினமான பணிகளை கூட எளிதாக நீங்கள் செய்வீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரைவாகவும் செய்து முடித்து விடுவீர்கள். நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வதன் காரணமாக நாளை தினத்தில் நீங்கள் உங்களுடைய துணையுடன் மகிழ்ச்சிகரமாகவும் இருப்பீர்கள்.
பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக பணமும் செலவு செய்வீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் நிறைந்த மனநிலைகள் காரணமாக நாளை தினத்தில் நல்ல ஆரோக்கியத்துடனும் இருப்பீர்கள். உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் சிறந்த மருந்தாக வந்து புன்னகை செய்யுங்கள். நாளை உங்களுடைய பணத்தில் தொடங்கி கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்களுடைய பணப்பையை அதிகமாக செலவழிக்க அல்லது தவறாக வைக்க வாய்ப்புகள் உள்ளது. கவனக்குறைவால் சில இழப்புகளும் நிச்சயம். புதிய தோற்றம், புதிய ஆடை, புதிய நண்பர்கள் என்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்க முடியும். இன்று உங்களுடைய இதயத்தை ஈர்க்கக்கூடிய ஒருவரை வந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் மிகவும் வலுவாகவே இருக்கிறது. தகுதியான ஊழியர்களுக்கு பதவி உயர்வு அல்லது பண பலன்கள், கடித பரிமாற்றத்தை வந்து இப்போ கவனமாக கையாள வேண்டும். அதேபோல் உங்களுடைய வாழ்க்கை துணை அன்று வந்து பார்த்திங்கன்னா சில அழகான வார்த்தைகளுடன் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய மதிப்பையும் விரிவிக்கும். ஆக மொத்தத்தில் நாளை தினம் உங்களுக்கு சொல்லப்போனால் நிம்மதி நிறைந்த ஒரு நாள்னே சொல்லலாம். நாளை உங்களுக்கு அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்க்கும் பொழுது தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம்னு வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம். அடுத்ததாக இந்த தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாளை தினத்தில் உங்களுக்கு அனுபவங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக காணப்படும். அடுத்ததாக பூரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாளை உங்களுக்கு பொறுப்புகள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக வந்து அமையும். அடுத்ததாக உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாளை நாள் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஆதரவான ஒரு நாளாக அமையும். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்க்கும் பொழுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளை தினத்துல தெற்கு திசை அதிர்ஷ்டமாக அமைந்திருக்கிறது. அதிர்ஷ்ட எண்ணுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மேலும் பரிகாரமாக தனுசு ராசி நேயர்கள் நாளை தினத்தில் ஆலமரத்திற்கோ வேப்ப மரத்திற்கோ பால் சமர்ப்பித்து அந்த மரத்தினுடைய மண்ணினுடைய திலகத்தை வந்து உங்களுடைய நெற்றியில் பூசுங்கள். அது வந்து உங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தும். ஸோ அதனால் நாளை தினத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான பலன்களாகவே அமைஞ்சிருக்கு. அந்த தினம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா அமைந்திருக்கிறதுனால நாளை தினத்தில் நீங்கள் விநாயகர் பெருமானையும் முருகனையும் நினைத்து வணங்கி அந்த நாளை தொடங்கி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நாளை தினத்தில் செய்து வாருங்கள். உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். அடுத்து மேசராசிக்காரர்கள். மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத சில தனவரவுகள் உண்டாகும். சமூக பணிகளில் செல்வாக்கும் மேம்படும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகளும் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களினுடைய ஒத்துழைப்புகளும் ஏற்படும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகளும் கிடைக்கும். ஒப்பந்த பணிகளில் லாபங்களும் வந்து மேம்படும். முயற்சிக்கு உண்டான வாய்ப்புகளும் நாளை தினத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தத்தில் நாளை தினம் உங்களுக்கு வரவுகள் நிறைந்த ஒரு நாள்னே சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அடுத்ததாக இந்த மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக காணப்பெறும். அதேபோல் கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்.
அடுத்ததாக ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலங்கள் சார்ந்த சில பணிகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்களும் ஏற்படும். பயனற்ற செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்புகளும் உங்களுக்கு மேம்படும். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல்களும் உண்டாகும். வியாபாரத்தில் விவேகத்துடன் நீங்கள் செயல்படவும். அதேபோல் மனதில் புதுவிதமான இலக்குகளும் பிறக்கும். வெற்றி நிறைந்த ஒரு நாள்னே சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம்னு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறம். அடுத்ததாக இந்த ரிஷபராசியில் உள்ள கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புரிதல்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக ரோஹிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒத்துழைப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இலக்குகள் பிறக்கக்கூடிய ஒரு நாளாக அமைந்துள்ளன. அடுத்ததாக மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை எளிதில் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். உறவினர்களுடைய வழியில ஒத்துழைப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரம் சார்ந்த சிக்கல்களை நீங்கள் சமாளிப்பீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகளும் உங்களுக்கு கிடைக்கும். வியாபார பணிகளில் லாபங்களும் ஏற்படும். அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அடுத்ததாக மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு லாபங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆர்வமின்மைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக அமைந்துள்ளன. அடுத்ததாக கடகராசி. இந்த கடகராசிக்காரர்களுக்கு நாளை நாள் பேச்சுக்களில் அனுபவ அறிவுகளும் வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அரசு சார்ந்த விஷயங்களில் கவனங்கள் வேண்டும். வெளி வட்டாரங்களில் செல்வாக்கும் மேம்படும். வியாபாரத்தில் சில மாற்றங்களும் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமையும் வேண்டும். மனதளவில் புதிய நம்பிக்கையும் உங்களுக்கு பிறக்கும். பாசம் நிறைந்த ஒரு நாள்னே சொல்லலாம். அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்ட எண் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம். அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனுபவங்கள் வெளிப்படக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்வாக்குகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நாளாக அமைந்துள்ளன. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களும் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளும் கிடைக்கும். உடல் தோற்றப்பொழிவும் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு மேம்படும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை நீங்கள் அறிவீர்கள். விருப்பமான பொருட்களையும் வாங்குவதில் மகிழ்ச்சிகளும் உண்டாகும். தடைப்பட்ட பணிகளை நீங்கள் செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பும் உங்களுக்கு மேம்படும். அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்க்கும் பொழுது கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அடுத்ததாக இந்த மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சூட்சமங்களை நீங்கள் அறிவீர்கள். அடுத்ததாக உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மதிப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கால்களில் சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கும். மனதளவில் வந்து பார்த்திங்கன்னா சில மாற்றங்கள் ஏற்படும். வேலையாட்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளணும். உத்தியோகத்தில் பொறுமையுடனும் நீங்கள் செயல்படணும். சில பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வதனால நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். ஆக மொத்தத்தில் நாளை தினம் உங்களுக்கு ஓய்வு நிறைந்த ஒரு நாள்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. அடுத்ததாக இந்த கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நன்மையான ஒரு நாளாக காணப்படும்.
அடுத்ததாக துளராசி. இந்த துளராசிக்காரர்களுக்கு பயனற்ற செலவுகளை குறைத்துக் கொள்வீர்கள். எதிர்பாராத திடீர் பயணங்களும் ஏற்படும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். புதுவிதமான உணவுகளில் ஆர்வங்களும் ஏற்படும். அதேபோல் புதிய முயற்சிகளில் பொறுமையுடன் நீங்கள் செயல்படணும். ஆரோக்கியத்தில் சற்று கவனங்களும் உங்களுக்கு வேண்டும். அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. அடுத்ததாக இந்த துளராசி நட்சத்திர நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆர்வமான ஒரு நாள். அடுத்ததாக விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மதிப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தினுடைய ஒத்துழைப்புகளும் மேம்படும். சொத்து சேர்க்கைகள் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். அரசு சார்ந்த வழியில வந்து அனுகூலங்களும் உண்டாகும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகளும் ஈடேறும். வியாபாரத்தில் லாபங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். மறைமுக தடைகளை புரிந்து கொள்வீர்கள். மனதளவில் புதிய நம்பிக்கையும் உங்களுக்கு பிறக்கும். அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு. அடுத்ததாக விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒத்துழைப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக அனுசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகள் ஈடேறக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக கேட்டயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நாளாக அமைந்துள்ளன. மகர ராசிக்காரர்களுக்கு நாளை தினத்தில் மனதளவில் புதிய பாதைகளும் புலப்படும். பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக வந்து இருப்பார்கள். ஆன்மீக பணிகளில் ஆர்வங்களும் அதிகரிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு குறையும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல்களும் ஏற்படும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகளை வெற்றி கொள்வீர்கள். உங்களுக்கு அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. திருடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாளை நாள் ஒத்துழைப்பான ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாளை நாள் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைந்துள்ளன. அடுத்ததாக கும்பராசி. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். வியாபாரத்தில் அலைச்சல்களும் அதிகரிக்கும். எதிலுமே அலட்சியங்கள் இன்றி செயல்படவும். தனிப்பட்ட விஷயங்களில் கவனங்களும் வேண்டும். ஜாமீன் சார்ந்த விஷயங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு நாளை அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கவனம் வேண்டிய ஒரு நாள். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி. இந்த மீனராசிக்காரர்களுக்கு குழந்தைகளால் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரினுடைய வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் விலகும். பயணங்களின் மூலம் மாற்றமான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் மேன்மைகளும் உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம்னு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். அடுத்ததாக இந்த மீனராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக அமைந்துள்ளன. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.